மறுமலர்ச்சி யுகத்துக்கு தோள் கொடுத்த சகலருக்கும் நன்றி என்பதாக அதற்கு தலைப்பிடப்பட்டிருப்பதை நாங்கள் காணலாம். இன்றைய தினம் காலை முரசு பத்திரிகையும் இது குறித்த தகவல்களை வெளிப்படுத்தியிருக்கிறது. மறுமலர்ச்சி யுகத்தை ஆரம்பிக்க தோள் கொடுத்த அனைவருக்கும் நன்றி தெரிவிப்பதாக அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்திருக்கின்றார். தேசிய மக்கள் சக்தி பொதுத் தேர்தலில் அமோக வெற்றி பெற்றுள்ளதை தொடர்ந்து ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தனது உத்தியோகபூர்வ எக்ஸ் வலைதளத்தில் நன்றி தெரிவித்து பதிவிட்டிருக்கின்றமை குறிப்பிடத்தக்கது. எனவே ஜனாதிபதி தேர்தலில் வெற்றியை போன்று பொது தேர்தல் வெற்றியையும் அமைதியான முறையில் கொண்டாடுமாறு வலியுறுத்தியிருக்கின்ற ஜனாதிபதி தேர்தல் வெற்றியை அமைதியான முறையில் கொண்டாடும் அரசியல் கலாசாரம் என்றும் நிலையானதாக இருக்க வேண்டும் என்றும் நாட்டு மக்களிடம் சுட்டிக்காட்டியிருக்கிறார். தேசிய மக்கள் சக்தி 159 ஆசனங்களை கைப்பற்றி அமோக வெற்றி பெற்றிருக்கின்ற நிலையில் மறுமலர்ச்சி யுகத்தை ஆரம்பிக்க தோள் கொடுத்த அனைவருக்கும் நன்றி என ஜனாதிபதி பதவியேற்றம் செய்திருக்கிறார். தேசிய மக்கள் சக்தியினுடைய வெற்றியில் பிரதான பங்காளராக இருக்கின்ற வடக்கு மற்றும் கிழக்கு மக்களுக்கு பிரதமர் கலாநிதி ஹரிணி அமரசூரிய நன்றி தெரிவித்திருக்கின்றார். தமிழர்களின் நம்பிக்கையை சிறந்த முறையில் பாதுகாப்பதாகவும் பிரதமர் குறிப்பிடப்பட்டிருக்கின்ற விடயங்களையும் நாங்கள் பிரதானமாக காணலாம்.